ஒரு சலசலப்பு இருந்தால் தான் அந்த கட்சி, அந்த கூட்டணி வந்து உயிரோடு இருக்குதுன்னு அர்த்தம். நான் தனியாக நிற்பேன் அப்படின்னும் போது எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நான் தனியாக நிற்பேன் பயமுறுத்துகிற அளவுக்கு அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. காங்கிரஸ் வந்து என்ன பண்ணணும்னா ஒன்றிய அரசினுடைய த இதை வந்து அவங்க கையில் வச்சுக்கணும். மற்றபடி மாநில கட்சிகளோட சேர்ந்துக்கிறது நல்லது. அப்படி சேர்ந்துக்கிட்டாக்கா ஒவ்வொரு மாநிலத்திலையும் உங்களுக்கு எம்பி கொடுத்துருவாங்க, அவங்க மாநிலத்தை பார்த்துவாங்க. அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் உங்களுடைய வெற்றிக்கு தடுக்கவே முடியாது. இன்றைக்கி தேசிய கட்சியாக இருக்கிற ஒரே கட்சி காங்கிரஸுங்க. அவங்க ஒருத்தர் தான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் வேட்பாளர்களை போடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அந்தந்த மாநிலத்திலையும் ஒரு அமைப்பு இருக்குது. பாஜகவுக்கு விந்திய மலைக்கெல்லாம் அமைப்பே இல்லையே. ஹிந்தி பேசும் மா மாநிலங்களில் இருக்கும் மா மாநில கட்சி தான் பாஜக. அது தேசிய கட்சி இல்லை, அவங்களுக்கு கேண்டிடேட் இங்கே போட முடியாது. பாஜக ஆட்சின்னு சொல்கிற இடத்துல கூட காங்கிரஸில் ஜெயித்தவங்க தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்த ஊரில் இருக்குது பாஜக? எந்த இடத்துல ஜெயிச்சது பாஜக? மக்கள் வந்து உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. தேர்தல் நேர்மையாக நடந்தால் இந்தியா கூட்டணி அறுதி பெண்பா பெரும்பான்மை மாத்திரமல்ல, பாஜக அட்ரஸ் இல்லாமல் தோக்கிறது தான் உண்மையான நிலவரம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இந்தியா கூட்டணியில் Mamata Banerjee, ஆம் ஆத்மி அவங்களாம் நாங்கள் தனியாக போட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசியல் சூழல் குறித்தெல்லாம் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்காக திரு காந்தராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம். இப்போ இந்த ராமர் கோயில் நிகழ்வுக்கு பிறகு என்கிட்ட வந்து அவங்க சொல்லலை, மேற்கு வங்கத்துக்கு ராகுல் காந்தி வர்றதை சொல்லலை அப்படிங்கிறத ஒரு காரணமாக சொல்லி Mamata Banerjee நாங்கள் தனித்தே போ இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டே தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆம் ஆத்மியோட முதல்வர் வந்து பஞ்சாபில் பஞ்சாபில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து இந்தியா கூட்டணிக்கு இந்த நிகழ்வுக்கு பிறகு ஒரு பின்னடைவு ஏற்படுது, அதனால் எல்லாரும் பின்வாங்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கங்க, சந்தோஷப்பட்டுக்குங்க. உங்களுக்கு அதானே வேணும். ஏங்க, ஒரு கூட்டணி பேசும்போது பல்வேறு வகையான இதெல்லாம் இருக்கும். அப்போ தான் பார்கெயின் பண்ண முடியும், சீட்டை அதிகப்படுத்த முடியும். வந்தவொடனே எல்லாம் ஓகேன்ட்டாக்கா உங்களுக்கு அஞ்சு சீட்டு தான், உங்களுக்கு மூணு சீட்டு தான், கொஞ்சம் மிரட்டல்லாம் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே. இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் கூட சில பிளவுகள்லாம் வரலாம். சில பேர் வெளியே போகலாம், சில பேர் உள்ளே வரலாம். இப்போது ராஜஸ்தானில் வந்து வசந்தராஜ சிந்தியாவும் மாதவராவ் சிந்தியாவும் நீங்கள் கூட்டிகிட்டு போய் க உங்கள் கட்சியில் சேர்த்திட்டீங்க. அவங்க என்ன பாஜக ஆகிட்டாங்களா? சட்டையை மாற்றிக்கிட்டாங்கங்க, தோல் அதுதான். அங்கே ராஜஸ்தானில் வந்து பாஜகங்கிற பேரில் ஜெயிச்சது காங்கிரஸ். வசந்தராஜ சிந்தியாவும் க மாதவராவ் சிந்தியாவும் ப பரம்பரை காங்கிரஸ்காரருங்க. அவங்க அங்கே வந்துட்டதுனால நிறம் மாறிடுமா? என்னதான் ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கு போய் சேர்ந்துக்கிட்டாலும் I'm Nadar Christian, I'm Mudaliar Christian இருக்கிறாங்கல்ல. அந்த முதலியார் யார்? அந்த இந்து இந்து மதத்தின் அடிப்படையில் வந்த இதுதான், அதை விட மாட்டேங்கிறேன் நீ சாமி மாற்றினா கூட. அது மாதிரி தான் வசந்தராஜ சிந்தியாவும் ராஜ மாதவராவ் சிந்தியாவும் பாஜகன்னு சொல்லிக்கிட்டாலும் கன்வெர்ட்டு ஒரிஜினல் வந்து காங்கிரஸ். அது அதுதான் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது. இப்போ கோவாவில் ஒரு ஆட்சி நடக்குது, ஜெயிச்சது யார்? காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கிக்கிட்டாங்க. அவங்க காங்கிரஸ் எம்எல்ஏ தான் கண்டினியூ பண்ணுறாங்க, விலைக்கு வாங்கிட்டாங்க. சரி, இல்லாட்டி வீட்டில் ரைடு ஆகும், அதுக்காக வர்றது தான். இதெல்லாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கா பாஜக ஆட்சின்னு சொல்கிற இடத்துல கூட காங்கிரஸில் ஜெயித்தவங்க தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்த ஊரில் இருக்குது பாஜக? எந்த இடத்துல ஜெயிச்சது பாஜக? இப்போ இந்த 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 கூட்டணிக்காக நீங்கள் சொல்கிறீங்களே, இந்தியா கூட்டணியில் இந்த சலசலப்பெல்லாம் வரலன்னாக்கா அந்த கூட்டணி செத்து போச்சுன்னு அர்த்தம். ஒரு போட்டி இருக்கணும். என்னுடைய தலைமையை வந்து ஒருத்தருமே எதுக்கலைன்னாக்கா, ஒரு தண்ணிகரற்ற தலைவனாக இருந்து ஒரு போட்டிக்காக ஒருத்தருமே நிற்கலைன்னு வச்சுங்க, எனக்கு ஓரளவு யா யா யாருன்னு தெரியல, யாருந்தாலும் நிற்கிறேன் நின்றுட்டு போகட்டும் அப்படிங்க தான். ஆள் இல்லைன்ற ஆள் இல்லை, அந்த பதவிக்கு யாரும் சீந்த கூட இல்லைன்னு அர்த்தம். அப்படியே எடுத்துக்கலாம், அல்லது மிக உயர்ந்த. அதனால் ஒரு சலசலப்பு இருந்தால் தான் அந்த கட்சி அந்த கூட்டணி வந்து உயிரோடு இருக்குதுன்னு அர்த்தம். நான் தனியாக நிற்பேன் அப்படின்னும் போது எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நான் தனியாக நிற்பேன் பயமுறுத்துகிற அளவுக்கு அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, அப்படி சொல்கிறீங்களே, பாஜக கூட யார் கூட்டணியில் இருக்கா?
பாஜக கூட்டணியே இல்லாமல் தனிப்பெருங்கட்சியாகவே ஸ்ட்ராங்காக இருக்கோங்கிறாங்க.
அவ்வளோதான், இப்படி தான் சொல்லிக்கணும். எனக்கு யாருமே இல்லைங்க, பொண்டாட்டி போயிட்டா, புள்ள போயிட்டா, எல்லாம் போயிட்டா, நான் ஸ்ட்ராங்காக நிற்கிறேங்க சொல்லி போக வேண்டியது. சேர்றது கூட யாரும் இல்லை. அதை எவ்வளோ நாச்சுக்காக சொல்கிறீங்க. ஒரு படத்தில் விவேக் ஒரு அப்படி அவன் விவேக்கை பார்த்தோன்னே அந்த நாய் வந்து அந்த தட்டை இழுத்துக்கும்.
ஆமாம்,
மணிவண்ணங்கிட்ட சொல்லுவ, நாய் கூட என்னை மதிக்கல மாமான்னு. சாப்பிட்டியாடா பாரு, சாப்பிடல மாமா, நாலு நாளாக கொலை பண்ணி இருந்தேங்க, அதை எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறான் பாரு, அது மாதிரி இருக்குது. பா பாஜக தனியாகவே நின்று ஜெயிக்கும்னு சொல்லி ஆ எடப்பாடி பழனிசாமி அவர் அடுத்த அனாதை, ஒரு அரசியல் அனாதை.
எடப்பாடி பழனிசாமி கூட சேரலை.
இவ்வளவு நடக்குதுங்க. கூப்பிடலையே அவரை ராம ராம இதுக்கு ராமர் இதுக்கு கூப்பிடலையே,
அவர் ஐயா வைகுண்டர் பதிக்கு போயிட்டார்.
என்ன பண்ண முடியும்? கூப்பிடல, வெளியில் சொல்ல முடியல. கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேசாமல் இருக்கிறாங்க. எல்லாத்தோட பெரிய இது என்னன்னா, புதிதாக புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு அவதார புருஷன் இளையராஜா, டேனியல் ராஜையா என்ன ஆனார்?
ஆமாம்,
கூப்பிடலையே. பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
ஆனால் ரஜினிகாந்தை கூப்பிட்டுருக்காங்க, அவர் போகிறாரு.
ரஜினிகாந்தினுடைய மனைவி ஐயங்கார்,
ம் சச்சின் டெண்டுல்கர் போகிறாரு, ம் கூப்பிடல.
பிராமணர். கபில் தேவ கூப்பிடலையே,
ரவீந்திர ஜடேஜா போயிருக்காரு.
அவன் பிராமணர் போகிறாங்க.
இப்போ இப்போ ரஜினிகாந்த் பற்றி பேசுனதுனால கேட்குறேன். இப்போ ரஜினிகாந்த் வந்து தன்னை ஒரு பெரிய கடவுள் பக்தராக காமிச்சிக்கிறாரு. இமயமலைக்கு போகிறாரு, ராகவேந்திர கும்பிட்றாரு. ஆனால் தமிழ்நாட்டிலையும் நிறைய பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்குது. இப்போ மதுரையிலே வருஷா வருஷம் அழகர் ஆற்றுல இறங்குறாரு, பத்து லட்சம் மக்கள் வந்து கூடுறாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் வணங்கக்கூடிய கோயில்களுக்கு அவர் வர்றதோ அந்த திருவிழாக்களில் அவர் கலந்துக்கிறதோலாம் நம்ம இது வரைக்கும் செய்தியாக பார்க்கல. ஆனால் அவர் இமயமலை, ராமர் கோவில், போன முறை யோகி ஆதித்யநாத்தெல்லாம் பார்த்து கூட கும்பிட்டாரு. அப்போ ரஜினிகாந்த் கடவுள்களுக்கு இடையிலே பேதம் பார்க்குறாரோ?
அப்படி இல்லை, யாரெல்லாம் பார்த்தா நமக்கு ஆபத்து வராதோ அவங்கள பார்த்துட்டு வர்றாரு, அவ்வளோதான்.
ம்.
இப்போ இதுக்கு போகலைன்னாக்கா வீட்டில் ரைடு வரும், என்னத்துக்கு வம்பு? ஏன்னா அவரை போட்டு த தாளித்து எடுத்துட்டாங்க அவர். அதனால தான் ஒரு சினிமாவே வந்து நடிக்கிற மாதிரி இது பண்ணி கை விட்டுட்டு தனக்கு கொரோனா வந்துருச்சுன்னு அட்மிட் ஆகி படுத்துக்கிட்டு சாகரமாக அளவுக்கு அவருடைய உடம்பு சீரழி கெட்டு போச்சுன்னு சொல்லி எல்லாம் சொ தானே அவர் போன தடவை எலெக்ஷனில் தப்பிச்சார்.
அவர் கட்சி ஆரம்பிக்கதான் இருந்தப்ப.
ஆ அந்த குருமூர்த்தி பண்ண அட்டகாசத்தில் அவரை இவ்வளோ வேஷம் போட வேண்டியது, அது அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு. இப்போ இதுக்கு வராமல் போகாமல் இருந்திருந்தாக்கா நாளைக்கு ரைடு வந்திருக்கும்ல, அதுக்கு பயந்து தானே எல்லாரும் போயிட்டாங்க.
இப்போ கடைசியாக இந்த இந்தியா கூட்டணி செய்திகளெல்லாம் நம்ம பார்க்குறப்ப ஒரு ஒரு விஷயம் தெரிய வருது. அகிலேஷ் யாதவ்லேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து எல்லாருமே தொகுதி பங்கீடை முதல்ல முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. காங்கிரஸ் அதை காலம் தாத்துன்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில தான் இந்த சலசலப்புகள் வருது. தொகுதி பங்கீடை முன்னாடியே நகர்த்தணும்னு மாநில கட்சிகள் கேட்கறதுக்கும் அதை காங்கிரஸ் தள்ளி போகிறதுக்கும் என்ன காரணமாக இருக்கும்?
காங்கிரஸுடைய இதே வந்து அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து காங்கிரஸ் கிட்ட கொடுத்துடணும். நாங்கள் சொல்கிறது அதுதான். மக்கள் வந்து உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. தேர்தல் நேர்மையாக நடந்தால் இந்தியா கூட்டணி அறுதி பெண்பா பெரும்பான்மை மாத்திரமல்ல, பாஜக அட்ரஸ் இல்லாமல் தோக்கிறது தான் உண்மையான நிலவரம். அதுதான் உண்மையான நிலவரம். நீங்களாம் எவ்வளோ வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க, அதை பற்றி ப பரவாயில்ல. தேர்தல் நேர்மையாக நடந்தால் அந்த அந்த சூழ்நிலையில் தொகுதி பங்கீடுங்கிறது வந்து முதல்ல முடிச்சுக்கும் போது காங்கிரஸ் வந்து என்ன பண்ணணும்னா ஒன்றிய அரசினுடைய த இதை வந்து அவங்க கையில் வச்சுக்கணும். மற்றபடி மாநில கட்சிகளோட சேர்ந்துக்கிறது நல்லது. அப்படி சேர்ந்துக்கிட்டாக்கா ஒவ்வொரு மாநிலத்திலையும் உங்களுக்கு எம்பி கொடுத்துருவாங்க, அவங்க மாநிலத்தை பார்த்துவாங்க. அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் உங்களுடைய வெற்றிக்கு தடுக்கவே முடியாது. ஓட்டிங் மிஷின் வச்சு தில்லு முள்ளு பண்ணால் கூட ஜெயிக்க முடியாது.
அதாவது மாநில கட்சிகள் வலுவாக இருக்கிற இடங்கள்ல அவங்க அதிகமாகவும், இவங்க அது வலுவாக இருக்கக்கூடிய குஜராத்தோ மத்திய பிரதேசமோ ராஜ ராஜஸ்தான்லையோ காங்கிரஸ் போட்டியிடணும்னு சொல்கிறீங்க.
மாநிலத்தையே காங்கிரஸ் கவனிக்க வேண்டியது இல்லைங்கிற. மாநிலம் பூரா அந்தந்த மாநிலத்துக்கிட்ட விட்டுருங்க, நீ சென்ட்ரலில் நின்றுக்கோ, நீ உக்காந்துக்கோ. அப்படி இருந்தாக்கா தே இன்னைக்கு தேசிய கட்சியாக இருக்கிற ஒரே கட்சி காங்கிரஸுங்க. அவங்க ஒருத்தர் தான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் வேட்பாளர்களை போடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அந்தந்த மாநிலத்திலையும் ஒரு அமைப்பு இருக்குது. பாஜகவுக்கு விந்தியமலைக்கள் அமைப்பே இல்லையே, அமைப்பே இல்லையே, விந்தியமலைக்கள் அவங்க இல்லையே. இப்போ க வடகிழக்கு மாநிலங்களே அவங்க இல்லையே. சும்மா அசாம்லாம் கூட்டத்தை வச்சு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய அவங்க கட்சி எங்கே இருக்குது? ஜெயிச்சோ ஜெயிச்ச கட்சி நம்ம கட்சி என்ன ஜெயிச்சோன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டு தானே இருக்கேன். வடகிழக்கு இந்தியாவிலையும் இல்லை, தெற்கு இந்தியாவிலையும் இல்லை, இருக்கிறது பூரா ஹிந்தி பேசுகிற இது. அதான் அப்போயே ஒரு இவங்க சொன்னாங்க, பா B J P has been reduced to be a regional party of Hindi speaking people அப்படின்னு போட்டாங்க. ஹிந்தி பேசும் மா மாநிலங்களில் இருக்கும் மா மாநில கட்சி தான் பாஜக. அது தேசிய கட்சி இல்லை, அவங்களுக்கு கேண்டிடேட் இங்கே போட முடியாது.
பாண்டிச்சேரியில் கூட கேண்டிடேட் இருக்க முடியாது. ரங்கசாமி மாதிரி கட்சி மாதிரி வந்தவங்க தான். அவரும் காங்கிரஸ்காரர் தான், காங்கிரஸ்காரர் போனார். இப்போ தமிழிசை வந்து சொல்கிறாங்க அவங்க அப்பா காங்கிரஸ்காரர், இந்த அம்மா என்ன காங்கிரஸ், எப்படி எடுத்துக்குவீங்க? இதெல்லாம் அவங்களையெல்லாம் காங்கிரஸ்ன்னு எப்படி எடுத்து, அது பாஜகன்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
இப்போ ராகுல் காந்தியே கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்து விரோதின்னு கேம்பெயின் பண்ணுறாங்க. இந்த ராமர் கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலை, வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறதுனாலே அவங்கள இந்து விரோதி அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை நேற்றுலேருந்து தீவிரமாக அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். அது எந்த மாதிரி தமிழ்நாட்டில் எடுப்பது?
அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன். இந்து விரோதின்னு சொல்லக்கூடாது, வைண சைவ விரோதின்னு சொல்லலாம், வைணவ விரோதின்னு வேணா சொல்லலாம்.
ம்
ஏன்னா ராமன் வைணவருக்கான கடவுள், சைவர்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இவ ஆக நீங்கள் சைவர்கள் விரோதிகள், இந்துத்துவாவில் சைவ விரோதிகள் பாஜக, மற்றவங்க எல்லாருமே சைவத்துக்கு ஆதரவானவங்க. பாஜக மாத்திரம்தான் வை வைஷ்ணவத்துக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் நீங்கள் வைஷ்ணவ ஆதரவாளர்கள் சைவ விரோதிகள், இஸ்லாமிய விரோதிகள், கிறிஸ்தவ விரோதிகள், பிற்பட்டப்படுத்தப்பட்டவர்கள் விரோதிகள், பட்டியலினத்துக்கு விரோதிகள், பௌத்த மதத்துக்கு விரோதிகள், சமண மதத்துக்கு விரோதிகள், இவ்வளவு விரோதம் நீங்கள். நான் அவங்கள ஏற்று நிற்கிற திமுக அந்த கூட்டம் வந்து வைணவத்துக்கு மாத்திரம் விரோதம், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ ஜெகத் ரட்சகர்லாம் தீவிரமான வைணவ பக்தர் தானே.
இருக்கட்டுமே இருக்கட்டுமே. அவரை அவர் இப்போ விட்டு வந்துடுவாரா? அப்போ திருக்குறள்லேருந்து கூட தான் சொல்கிறாரு, தீக்குறளை சென்று ஓதோம்னு எழுதணும் அங்கே வைணவன். இப்போ ஆண்டாள் குறளை படிக்க, குறள்ங்கிறது ஒரு மோசமான புத்தகம், கெட்ட புத்தகம், அதை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொன்ன ஆண்டாளுடைய பக்தர் அவர் இருந்தாருனாக்க திருக்குறளுக்கு விரோதின்னு ஆகுது. அப்புறம் அவர் அவர் தான் பார்த்துக்கணும், அவர் தண்ணியில் வழக்கம் கொடுக்கணும். ஆழ்வார்கள் சொல்கிறதுனாலேயே வந்து ஆழ்வாருக்காக போகணுங்கிற அவசியம் இல்லை. அண்ணா கூட தான் கம்பராமாயணத்துக்கு கம்பரசம் எழுதினார், அவர் ஆழ்வார்னு எடுத்துக்குவீங்களா? கம்பனுடைய இது இப்போ பாடல்கள்லேயே செலக்டடான பாடல்கள்லாம் ரொம்ப பிரமாதமான பாடல்கள்லாம் எடுத்து கம்பரசம் எழுதினார். அதை எப்படி எடுத்துக்கிறீங்க? இப்போ திருவாரூர் தங்கராஜ் எழுதினார், வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். அவர் ராமபக்தர். அவர் எம்ஆர் ராதா போட்டார் ராமாயணம் ராமா, அவர் ராமபக்தர் அவர். அது மாதிரி தான் ஜெகத் ரட்சகனும் வாழ்வார்களில் இருக்கிற ஆழ்வார்கள் அவர் ஜெகத் ரட்சகன் எடுத்துக்கிறது என்ன எடுத்துக்கிறாருன்னா அதில் இருக்கிற அருமையான தமிழை எடுத்துக்கிறார். வாழால் அறுத்த சூடனும் மருத்துவன்பால் வாழா காதல் நோயாளன் போல்னு எழுதியிருக்காங்க. கேட்க கேட்க அருமையான பாடல்கள். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சவை தவிர யான் போய் இந்திரலோகம் வாழும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அருமையான தமிழ். அந்த தமிழுக்காக அந்த ஆழ்வார்களை பார்க்குறோம். அதை அதுக்காக நாங்கள் வந்து அந்த இதாக ஆழ்வாருக்கு அடியானா போகல. இதெல்லாம் தமிழில் இருக்கிற அழகு. கம்பனை ரசிக்கிறோம். நைடதம் ராமாயணத்தை விடுங்க, நைடதம்ங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறோம், அது யாருக்குமே தெரியாது.
கரும்பு அந்த கரும்பாலையிலிருந்து எழுந்த புகை அப்படியே வானத்தை சுற்றி நிற்கிது. அதை பார்த்தா கருமேகம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு மயிலெல்லாம் தோகையை விரிச்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சதுன்னு எழுதுறான். அந்த அளவுக்கு அந்த பூமி வளமாக இருந்தது. அந்த பூமியினுடைய வளத்தை சொல்கிறான். கரும்பு அவ்வளோ விளைஞ்சிருக்குது, சக்கரை ஆலை அவ்வளோ இருந்திருக்குது. அதில் எழுந்த மேகங்கள்லாம் வந்து கரும்பு க கரும்பு வந்து மேகம் மாதிரி நினச்சிக்கிட்டு மயில் ஆடுதுன்ற அளவுக்கு கவிதை நயத்தோட தொழில் வளத்தை சொல்கிற கம்பனுடைய காவிய காவிய நடையை நம்ம பாராட்டுறோம். அதுக்காக நம்ம வந்து கம்பனை ப இது பண்ணிட்டு ராமாயணத்துக்கு வந்துட்டோம்னு அர்த்தமா என்ன? ராமாயணத்துக்கு ஆதாரம் ஒன்று எடுத்துக்குவீங்களா? ராமாயணத்தில் இருக்குது. இந்த ராமராஜ்யத்தை பற்றி கம்பன் எழுதுறான். கொடுப்பார் இல்லை கொள்வார் இன்மை ஆளுங்கிறான். பிச்சை எடுக்கிறவங்க எவனுமே இல்லை, அதனால் கொடுக்கறதுக்கு வள்ளல்களே இல்லாமல் போயிட்டாங்க. அருமையான கவிதை. இப்படி இருக்கணும்னு நினைக்கிறான், இருந்துதாங்கிறது தெரியாது. அதுக்கு இதெல்லாம் பா இது பண்ணுறது அதில் இருக்கிற தமிழ் நயத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். அதில் எழுதியிருக்கிற த த தமிழ் அழகான தமிழை நம்ம ஏற்றுக்கிறோம். அதுக்காக அவர் அவருடைய சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கிட்டோம்னு அர்த்தம் இல்லை. ராமாயணத்தில் அற்புதமான பாடல்கள், அதை நம்ம பார்க்குறோம், அதை ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான்.
ராமர் கோவில், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இந்தியா கூட்டணியில் ஏற்படக்கூடிய சலசலப்புகள் குறித்தெல்லாம் நமக்கு ஒரு நீண்ட நேர்காணல் கொடுத்த ஐயா காந்தராஜ் அவர்களுக்கு நன்றி.